சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரக அமைப்பை ஒட்டி பணம் வரும் நாட்கள், அதாவது கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள் அல்லது லாபங்கள் நல்லபடியாக ஏற்படும் நாட்கள். இந்த காணொலி வாயிலாக பணப்புழக்கம் அதிகரிக்கும் எந்த தொடர்புகளில், எந்த விதத்தில், யாருடைய தொடர்புகள் மூலியமாக உங்களுக்கு பணங்கள் வரக்கூடும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் வருகிறது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பணம் வரும் வழி, குடும்பத்தில் செப்டம்பர் ரெண்டாம் தேதி அன்று குடும்பத்தில் மூத்த பெண்கள் வகையிலும் அவர்கள் பெயரில் நடக்கும் வியாபாரம், வீடு வாடகை, அவர்களுடைய முதிர்வு பணத்தொகை இப்படியாக எல்லாம் வந்து புழங்கக்கூடும். பழைய பொருட்கள் வாங்கி விற்பவர்கள், அத்தியாவசிய சேவை பணியில் ஈடுபட்டிருப்பவர்கள், கோயில் நிர்வாகம், இறக்குமதி தொழில் செய்பவர்கள் மற்றும் தர்ம கர்த்தா, தர்ம காரியங்கள் முன்னின்று நடத்துபவர்கள், சேவை சமூக சேவை செய்பவர்கள், இந்த விதத்தில் உங்களுக்கு இதன் தொடர்புகள் வழியாக பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் நாலு அரசு அரசியல் அரசு அரசாங்க வேலையில் இருப்பவர்கள் மற்றும் அரசியல் தொடர்புகளின் வழியாக ஆதாயம், வாகன ஓட்டுநர்கள், டிராவல்ஸ் அமைப்பாளர்கள், உற்பத்தி தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், வாகன உதிரி பாகங்கள், தொழிற்சாலை தயாரிப்பு, இந்த வகை தொடர்புகளில் உங்களுக்கு பணம் வரவு ஏற்படும். செப்டம்பர் ஆறில் அத்தியாவசிய தொழில், போலீஸ், இராணுவம், மின்சாரம், மின்சார உதிரிப்பாகங்கள், மின்சாதன உற்பத்தியாளர்கள், கான்ட்ராக்டர்கள், இந்த தொடர்புகள் வழியாகவும் அரசு பணியில் இருப்பவர்கள், ஆசிரியர், பண பரிவர்த்தனை, பண நிர்வாகம், முதலீடுகள் ஆலோசனை வழங்குபவர்கள், இதன் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் ஒன்பது வாக்கில் மூத்தோர், தந்தை, குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் செய்யப்படும் வியாபாரம், வழக்கறிஞர், ஆசிரியர், வங்கி தொழில் புரிபவர், கடன் கொடுத்து வாங்குபவர், லேவாதேவி தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள் மற்றும் இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் பதினொன்றில் விளையாட்டு சாமான்கள், விளையாட்டுத்துறை நிர்வாகி, ஆடிட்டர்ஸ், வணிக வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டி ஆலோசகர்கள், பண முதலீடு, வருங்கால முதலீடு, பண வைப்பு நிதி ஆலோசகர்கள், பிரிண்டர்ஸ், விளம்பர தூதுவர்கள், தகவல் தொடர்பு, டிவி, இதன் வழியாக உங்களுக்கு இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல்கள் இருப்பின் பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் பன்னிரெண்டில் அந்நிய செலாவணி, இறக்குமதி, கோயில் நிர்வாகம், கோயில் சார்ந்த பூஜை சாமான்கள், பொருட்கள் வாங்கி விற்பவர், உற்பத்தியாளர், வேற்றுமொழி ஜாதி இன மக்கள், அண்டை அயலார் தொடர்பு, மூத்தோர், மருத்துவ சேவை, இரத்த வங்கி, சமய சொற்பொழிவாளர், வல்லுநர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினாலில் அரசு அரசியல் தொடர்பு, அரசு பணியில் இருப்பவர், கான்ட்ராக்ட், மறைமுக பணப்பரிவர்த்தனை, மனைவி பெயரில் செய்யும் வியாபாரம், குடும்ப உறுப்பினர் வகை லேவாதேவி, கனரக இயந்திரங்கள் வாடகை விடுதல், அதன் உதிரி பாகங்கள் வாங்கி விற்றல், இதன் வழியாக இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் பதினாறில் ரியல் எஸ்டேட், மணல், தீ, மின்சாரம், நெருப்பு இவை வைத்து செய்யும் தொழில், அதன் தொடர்புகள் வழியாகவும், விவசாய இயந்திரங்கள் மற்றும் வாகன டிராவல்ஸ் அமைப்பாளர்கள், வாகன ஏஜென்சிஸ் நடத்துபவர்கள், வாகன உதிரி பாகங்கள் விற்பனை விற்பனையாளர்கள், பிரதிநிதிகள், இவர்கள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் பதினேழு வங்கி சேவை, பேங்க், நகை கடன், நகை வியாபாரம், ஆசிரியர், பண முதலீடு ஆலோசகர்கள், வக்கீல், தோப்பு துறவு, நில குத்தகை, வீட்டு வாடகை, மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், வியாபார முதலீடுகள் வகையில் லாபங்கள் ஏற்படும். செப்டம்பர் பத்தொன்பதில் ஆடிட்டிங், அக்கவுண்ட்ஸ், கணக்கர் மற்றும் முதலீடு வல்லுநர்கள், முதலீட்டு வல்லுநர்கள், பத்திரிகை, தகவல் தொடர்பு, டிவி, கேளிக்கை அமைப்பாளர்கள், விளையாட்டு அமைப்பாளர்கள், நாடக, நாட்டிய, இயல் இசை போன்ற தொடர்பாளர்கள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் இருபதில் பங்கு வர்த்தகம், குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த முதலீடுகள், குழந்தைகள் பெயரில் நடக்கும் வியாபாரம், ஆன்மீகம், கோயில் நிர்வாகம், சமூக சேவை மற்றும் தீர்த்த புண்ணிய யாத்திரை பிரயாண அமைப்பாளர்கள், சுற்றுலா அமைப்பாளர்கள், சமய சொற்பொழிவாளர்கள், இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணங்கள் வரக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் அரசு பணியில் இருப்பவர்கள், அரசு ஆதாயம், அரசியல்வாதி, அரசின் கான்ட்ராக்ட், நிலபுல குத்தகை, அந்நிய அத்தியாவசிய அவசர பணியில் இருக்கும் ஊழியர்கள் தொடர்பு, பூர்வீக வீடு, நிலம், தந்தை வழி சொத்து, தந்தை குடும்ப தொழில் வியாபாரம், இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் இருபத்தி நாலில் சகோதர வர்க்கம், உடன்பிறப்பு, உடன் பணியாளர்கள், இளையவர்கள், சக ஊழியர்கள், தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், இரு சக்கர வாகன ஏஜென்சி, உற்பத்தி தொழில் மற்றும் மின்சாரம், தீ, நகை பட்டறை, பிரிண்டிங், வெல்டிங், மணல் சம்பந்தமான வீட்டு கட்டட சாமான்கள், இப்படியாக இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் இருபத்தி ஆறில் ஹோட்டல், மளிகை, ஆசிரியர், வக்கீல், பண முதலீடு வல்லுநர்கள், நகை வியாபாரம், லேவாதேவி, கொடுக்கல் வாங்கல், நகைக்கடன், பணப்பட்டுவாடா, இதன் மூலியமாகவும் குடும்ப குடும்பத்தின் பணப்புழக்கம், குடும்பத்தில் பணம் விவகாரம் சம்பந்தமாகவும், குடும்ப வியாபாரம் சம்பந்தமாகவும், வரி இன ஆலோசகர்கள் தொடர்புகளிலும், விளம்பர தூதுவர்கள் வழியாகவும், விற்பனை பிரதிநிதிகள் தொடர்பு, இப்படியாக உங்களுக்கு பணங்கள் வாழக்கூடும். செப்டம்பர் இருபத்தெட்டில் கணக்கர், ஆடிட்டர், ஆசிரியர் மற்றும் வரி இன ஆலோசகர்கள் இந்த அமைப்புகள் வழியாகவும் உங்களுக்கு தகவல் தொடர்பு, டிவி, சிம் கார்டு விற்பனையாளர்கள், ஃபோட்டோ, ஜெராக்ஸ் தொழில் நடத்துபவர்கள், இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் முப்பது சுய தொழில் செய்பவர்களுக்கும் சொந்த தொழில் வியாபாரம், குடும்ப வியாபாரம், ஆன்மீக கோயில் சம்பந்தமான சமய சொற்பொழிவு போதனையாளர்கள் அவர்களுடைய தொடர்புகளும், பழைய பொருட்கள் வாங்கி விற்பது, இறக்குமதி, அத்தியாவசிய இரத்த வங்கி சேவை, மருத்துவம் சார்ந்த உபகரணங்கள், ரசாயன பொருட்கள், மருந்தகம், இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் அல்லது லாபங்கள் ஈட்ட முடியும். இந்த காணொலியில் செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு சந்தேகம் வரும் பட்சத்தில் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று நான் பணம் வரும் வழி, அதனுடைய தொடர்புகள் எல்லாம் நல்லபடியாக விளக்கியுள்ளேன். அதனை கூர்ந்து உற்று நோக்கி மீண்டும் தெளி கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய பணம் முதலீடுகளை, கொடுக்கல் வாங்கல்களை இந்த இனங்களின் வழியாக செய்து பணம் லாபங்களை பெறலாம் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை நன்றாக உபயோகித்து வாழ்வில் பணப்பெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.